அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். பழம்பெரும் தமிழ் நகைச்சுவை நடிகர் டி.எஸ்.பாலையா, பழம்பெரும் நகைச்சுவை நடிகரும் நடிப்பில் தனி முத்திரை பதித்தவருமான டி.எஸ்.பாலையா பிறந்த தினம் இன்று. தூத்துக்குடி அருகே உள்ள சுண்டங்கோட்டை என்ற கிராமத்தில் 1914 முதல் உலகப் போர் தொடங்கும்போது பிறந்துடுறாரு. சும்மா இருக்க மாட்டாங்க. திருநெல்வேலி சுப்பிரமணியம் பிள்ளை, சுப்பிரமணியம் பிள்ளை, பிள்ளை என்றால் ஒரு ஜாதி பேர், அது என்ன ஆனால் இதில் ஜாதியாக தெரில, ஆனால் அது ஒரு ஜாதி பேர். சுப்பிரமணியம் பாலையா என்பது இவரது முழு பெயர். வித்தியாசமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட சிறப்பாக ஏதாவது செய்து அடுத்தவர்களிடம் பாராட்டு பெறுவதில் சிறு வயது முதலே அவருக்கு தனி விருப்பம். ஆறாம் வகுப்பு படிக்கும்போது தூத்துக்குடியில் சர்க்கஸ் பார்க்க சென்றார். அங்கு எல்லோரும் கைத்தட்டுவதை பார்த்தார். கைத்தட்டலுக்கு ஆசைப்பட்டு சர்க்கஸில் வேலைக்கு சேர முயன்றார். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. மதுரையில் உள்ள சர்க்கஸ் கம்பெனியில் சேர்த்துக் கொள்வார்கள் என்று யாரோ சொல்ல வீட்டுக்கு தெரியாமல் மதுரைக்கு ரயில் ஏறிவிட்டார். தேடி வந்த சர்க்கஸ் கம்பெனி அங்கு இல்லாததால் இரவு பொழுதை ஒரு திண்ணையில் கழித்தார். வயிற்று பிழைப்புக்காக கசாப்பு கடையில் வேலை செய்தார். கசாப்பு கடை என்றால் கறி வெட்டும் கடை, கறி என்றால் மாமிசம். அப்போது மதுரையில் பல நாடக கம்பெனிகள் இருந்தன. தினமும் நாடகம் பார்க்க போவார். நாடகத்துக்கும் மக்கள் கைதட்டுவதை பார்த்தார். தானும் நாடகம் நடிகனாக வேண்டும் என்று தீர்மானித்தார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் இருந்து விலகிய சிலர் பாலமோகனா சபா நாடக கம்பெனியை தொடங்கினர். இவரும் அவர்களுடன் இணைந்தார். 15 வயதில் மேடை ஏறினார். இவருக்கு நடிப்பு கற்றுத்தந்த நாடக குரு கந்தசாமி என்பவரின் சிபாரிசால் 1936 சதிலீலாவதி படத்தில் வில்லன் வேடம் கிடைத்தது. சதிலீலாவதி என்பது எம்ஜிஆருக்கு முதல் படம். தொடர்ந்து PU Chinnappa, MKD Bhagavathar படங்களில் வில்லனாக நடித்தார். எம்ஜிஆர் ஹீரோவாக அறிமுகமான, கதாநாயகனாக அறிமுகமான ராஜகுமாரி படத்திலும் இவர்தான் வில்லன். சித்ரா மற்றும் வெறும் பேச்சல்ல போன்ற படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். வசன உச்சரிப்பு, குரல் ஏற்ற இறக்கம், உடல் அசைவில் வித்தியாசமான பாணி ஆகியவற்றை கடைபிடித்தார். செந்தமிழ் பேசிய தமிழ் சினிமாவில் யதார்த்த தமிழை கொண்டு வந்தார். வில்லன் வேடங்களில் தனிமுத்திரை பதித்தார். பாகப்பிரிவினை போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும், காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, தில்லானா மோகனாம்பாள் போன்ற படங்களிலும் நகைச்சுவை வேடங்களில் சக்கை போடு போட்டார். ஒரு முறை திடீரென சாமியாராக போய்விட்டார். பாண்டிச்சேரிக்கு படவேலையாக போயிருந்த மாடர்ன் தியேட்டர் GR Sundaram கண்ணில் பட வலுக்கட்டாயமாக அவரை தன்னுடன் காரில் ஏற்றி கொண்டு வந்தாராம்.
பாலையாவின் நடிப்பில் மயங்காத நடிகர்களே இல்லை என்பார் நாடகச் செம்மல் டி.கே. சண்முகம். நாடகச் செம்மல் டி.கே. சண்முகம். தமிழ் சினிமாவில் பல ஹீரோக்களை அறிமுகப்படுத்திய அமெரிக்க இயக்குனர் எல்லிஸ் ஆர். டங்கன் பாலையாவை யாரும் ஈடு செய்துவிட முடியாது என்று கூறியிருக்கிறார். குணச்சித்திரம், நயவஞ்சகம், பாமரத்தனம், மேதாவித்தனம், ஏழ்மை, பணக்காரத்தனம், கர்வம், எகத்தாளம், மிரட்சி என எந்த உணர்ச்சியாக இருந்தாலும் அனாயாசமாக வெளிப்படுத்துவது இவரது சிறப்பம்சம். குணச்சித்திரம், நயவஞ்சகம், பாமரத்தனம், மேதாவித்தனம், ஏழ்மை, பணக்காரத்தன்மை, கர்வம், எகத்தாளம், மிரட்சி என எந்த உணர்ச்சி எதாக இருந்தாலும் வெளிப்படுத்துவார். சுமார் 200 படங்களில் நடித்திருக்கிறார். திரையுலகில் 40 ஆண்டு காலம் கொடிகட்டி பறந்த டி.எஸ்.பாலையா 58 வயசு 1972 நம்மளை விட்டு நீங்கிறார். வைல்டு லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் காட்டுயிர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட வருஷத்தில் இறந்துடுறார். அப்படிலாம் இருக்கையில் தூத்துக்குடியை சார்ந்த தூத்துக்குடியில் வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு சொல்லி நம்ம பெருசாக பேசி கிழித்து கொண்டிருப்போம். அந்த சிதம்பரனாரை போல் அவர் அரசியல் தொடர்பான ஒரு ஆளுமை என்றால் இவர் ஒரு சினிமா ஆளுமை. அவர் நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நன்னாளாம் பொன்னாளை ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமையை நாம் இனிதே நிறைவு செய்வதோடு நாளை மாபெரும் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க இருக்கிறோம். தமிழகத்தைச் சேர்ந்தவர். நன்றி, வணக்கம்.